கரூர் மாநகரில் இன்று ஒரு பெரிய விழாவாக திருவாதிரை திருநாளில் பன்னெண்டாம் நாளாக மட்டையடி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் இப்பொழுது பெருமான் நடராஜ பெருமான் ஆனந்தாண்டம் வரும்போது சுந்தரமூர்த்தி மூன்று முறை இரண்டு முறை அம்பாள்கிட்ட சென்று சொல்லி வராங்க. மூணாவது முறையாக வந்து சென்று சொல்லும்போது சண்டிகேஸ்வரோட சென்று அந்த அம்பாள்கிட்ட சொல்லி அந்த ஊடல் நிகழ்ச்சியை நடைபெற்று பெருமான் ஆனந்தாண்டம் வர்றாரு. அப்போ இரண்டு முறை தூது செல்லும் போது சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானை வந்து அந்த சிவகாமி அம்மையாருடைய சேடி பெண்கள் பூச்செண்டால் அடிக்கிறாங்க, அடித்து விரட்டுறாங்க. நம்ம பெருமானுடைய தோழன் தானே, அதனால நீ சென்று பெருமான் எனக்கு தெரியாது நீ போனப்போ தான் சண்டிகேஸ்வர பெருமானை அழைச்சிட்டு வரப்ப சண்டிகேஸ்வர பெருமான் சொல்கிறார், தாருகாவனத்தில் ரிஷி பத்தினுடைய அந்த அக அறியாமைங்கிற அகந்தை எடுக்க தான் பெருமான் இந்த மாதிரி உச்சாண்ட ரூபத்தில் சென்று அருள் பாலித்து அறியாமை நீக்கி அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு அம்பாள் சண்டிகேஸ்வரோட சுந்தரமூர்த்தி நாயனோட சென்று ஆனந்த தாண்டவமாடி பெருமானோடு திருவீதி உலாக அருள்பாலித்து வருகிறார். அப்பொழுது அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சென்றார்ல இரண்டாம் முறை, அப்போ அம்பாளுடைய சேடி சிவகாமியுடைய சேடி பெண்களை வந்து அந்த பூச்செண்டால வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் அடித்தார். அதை தான் வந்து இங்கே நம்ம ஆலய கரூரில் வந்து மட்டையடி திருவிழா கொண்டாடுறோம். பூச்செண்டுக்கு பதிலாக மட்டையடி வாழை மட்டையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய தலை ஊதுவாமூர்த்தி தண்டபாணி ஊதுவாரை வந்து அந்த மட்டையில் அடித்து அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இஓ மற்றும் கட்டளை உபயதாரர்கள் வரக்கூடிய அடியார் பெருமக்கள் மற்றும் வர பக்தக்கூடிய அனைவரையும் வந்து அந்த மட்டையால் அடித்து இதுவரை நம்ம செய்யக்கூடிய தீவினை பாயங்கள்லாம் அழிந்து இனிமே எல்லாம் நல்வினை சேர்ந்து புண்ணியம் சேர்றதுக்காக நடக்கக்கூடிய திருவிழா. ஒரு காலத்தில் தெருவில் தெருல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கரூர் மாநிலத்தில் சேர்ந்து நடந்த திருவிழா இப்பொழுது சில சூழல் காரணமாக கம்மியாக இருக்குது. இன்னும் வந்து மக்கள் வந்து இந்த மட்டை திருவிழா கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பசுமை பெருமானுடைய திருவிழா பரிவுமாக பெற கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.